ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெற்றிகரமாக இன்னைக்கு 7ஆம் நாள் வண்ண புஷ்ப பல்லக்கில் ராஜகோபால சுவாமி ராஜ அலங்காரத்தில் ஊர்வலமாக வராரு. என்னோட வீடியோவை இப்போதான் நீங்கள் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் Sivakalai Vlogs follow and subscribe பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் நான் மெனக்கெட்டு அவ்வளோ பேருக்கு நெருக்கி 1000 பேருக்கு மத்தியில் சேனலுக்காக வீடியோ எடுக்கிற ஒரே லேடிஸ் நானாக தான் இருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாம் வீடியோ எடுப்பாங்க, அவங்கவுங்க ஃபேமிலிக்கு அனுப்ப மட்டும்தான். உங்கள் எல்லாருக்கும் அனுப்ப நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ப்ளீஸ் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்களேன்.
பாருங்கள், நாங்கள் கஷ்டப்பட்டு எடுக்கிறோம்னு சும்மா சொல்லலை. எப்படியெல்லாம் வீடியோ எடுக்கிறோம், அதை எப்படி அழகாக உங்களுக்கு நாங்கள் எடிட் பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த இடம் வந்து யானைக்கால் மண்டபம். பெரும்பாலும் சாமியை வந்து அலங்காரம் பண்ணி இந்த இடத்துலேருந்து தான் கோவிலுக்கு ஊர்வலமாக கூட்டிகிட்டு போவாங்க. நம்ம வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுக்குன்னு ஒரு சில மணி நேரம் வந்து பர்மிஷன் கொடுப்பாங்க. அதுக்குள்ளே எப்படியும் 200 பேர்னாலும் ஃபோனு கேமரா வச்சுக்கிட்டு சாமியை வீடியோ எடுப்பாங்க. அவ்வளோ பேர் கூட்டத்தில் நம்மளும் உள்ளுக்குள்ளே நுழைஞ்சி அந்த சாமியை அழகாக நீங்கள் ரசிக்கிறது மாதிரி ஃபுல் உருவமாக அதை வந்துட்டு நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு வெளியில் வரணும். அதுக்குள்ளேயுமே அவ்வளோ ஒரு தடங்கள் வருங்க. நம்ம சாமி அப்போ தான் வீடியோ எடுக்க போவோம், அப்போ தான் ஏதாவது ஒன்றத்தை வச்சு சாமியை மறைப்பாங்க. அப்போ தான் ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, சாமியை கும்பிடுவாங்க. அவங்க மண்டை வந்து நம்ம கேமராவில் விழுந்துடும், சாமி விழுவாது. நம்ம அதையும் மீறி எடுத்துக்கிட்டு இருந்தோம்னாக்க சில பேர் திட்டுவாங்கங்க, வீடியோ எடுக்கிறதுல எடுங்க, சாமியை கும்பிட விடாதீங்க, கும்பிட்றது முக்கியமாக வீடியோ எடுக்கிறது முக்கியமாக அப்படிம்பாங்க. அவங்களுக்கு அவங்க மட்டும் சாமியை கும்பிட்டா போதும் அப்படிங்கிற ஒரு மனநிலை. எல்லாருமே சாமியை பார்க்கணும், எல்லாருக்குமே சாமி தரிசனம் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்காதுங்க. நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கப்ப ஒரு சில தலை என்ன செய்யும், வீடியோ எடுத்தது போதும் கிளம்புங்க, மற்றவங்க சாமி கும்பிடட்டும் அப்படின்னு மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இவ்வளோ கூட்டத்துலேயும் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வெளியில் வந்தோம்னு வச்சுங்களேன், வெறுவையிலே 2வது டைம் குளிச்சிடும். நம்ம அழகாக போட்டுட்டு போன மேக்கப்லாம் என்ன பண்ணோம், களைஞ்சி நம்ம வந்துட்டு வீட்டில் இருக்கிற உருவமாக வந்துடுவாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டு திரும்ப அதை வந்து எடிட்டிங் பண்ணி உங்களுக்கு சாமி மட்டுமே தெரிகிறது மாதிரி அழகாக நாங்கள் வீடியோவில் கொண்டு வரோம். எவ்வளோ ஒரு கஷ்டம் பார்த்தீங்களா? இதில் இன்றைக்கி வந்து வீடியோ எடுக்கக்குள்ளாட்டியுமே நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, சாமியை தூக்கிட்டு வந்துட்டாங்கங்க. இதில் வந்துட்டு வீடியோ எடுக்கிறவங்களுக்கு மட்டும் கஷ்டம் இல்லைங்க. இந்த சாமியை அப்படியே எப்படி அலங்காரம் பண்ணியிருக்காங்களோ அவ்வளோ கூட்டத்தையும் மீறி அழகாக சாமியை வந்துட்டு சாமியோட சன்னிதானத்தில் கொண்டுட்டு போகிறது வரையும் பல பேர் கஷ்டப்படுறாங்க. அவங்களோட கஷ்டத்தையும் பார்ப்போமா? ஒவ்வொரு ஊர்லேயுமே நாகரிகம் வளர வளர அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க, சாமியை கையாலே தூக்கிட்டு போயிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒரு காலகட்டத்தில் மாட்டு வண்டியில் வச்சு சாமியை ஊர்வலமாக கொண்டுட்டு போவாங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக நம்ம வளர்ச்சி அடைஞ்சோன்னா என்ன பண்ணுவாங்க, டாடா ஏசி, டிராக்டர் இப்படி இதில் வச்சு சாமியை தூக்கிட்டு போவாங்க. ஆனால் இன்ன வரைக்குமே கிட்டத்தட்ட 1000 வருடங்கள் ஆகுது இந்த கோயில் உருவாக்கப்பட்டு. அந்த 1000 வருடத்துலேருந்து இன்ன வரைக்குமே ராஜகோபால சுவாமியை கையால் சுமந்துக்கிட்டு தான் கோயில் சன்னிதானத்தில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. அது எவ்வளோ ஒரு பெருமையான ஒரு விஷயம் சொல்லுங்கள். இதில் ஒரு சில சாமி ஒரு சில வாகனம் தான் வெயிட் இல்லாமல் இருக்குங்க. ஆனால் ஒரு சில வாகனம் செமையான கணங்கணக்கும் பாருங்களேன். தூக்கிட்டு போகிறவங்க, நான் வந்துட்டு வாய்ஸை கட் பண்ணிட்டேன், தூக்கிட்டு போகிறவங்களால இன்றைக்கி பல்லக்கம் வந்து சுமக்கவே முடியலைங்க. அவ்வளோ ஒரு வெயிட்டு. அதுலேயும் சுமந்து தான் அவங்க சாமியை கொண்டு போய் சன்னிதானத்தில் சேர்க்குறாங்கங்க. ஆனால் முன்னாடியெல்லாம் வந்துட்டு அந்த சாமி ஊர்வலத்தப்போ வந்துட்டு அவ்வளோவா மக்கள் இருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து என்னடானா இந்த வருஷம் பாருங்களேன், நெருக்கி ஒரு சாமி புறப்பாடு அன்னைக்கே வந்துட்டு அந்த இடத்துல வந்து நெருக்கி ஆயிரக்கணக்கான 1000த்துக்கு மேலே தான் இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு கோயில் திருவிழா போல் கோயில் அலங்காரம் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுலேருந்து கோயில் வரையுமே இவ்வளோ கூட்டமும் கோயில் வரையுமே போகுதுங்க. அந்த சாமி பின்னாடியே போகிறாங்க. இப்போ இது நடந்துகிட்டு இருக்கிறது வந்து கிட்டத்தட்ட 9, 9:30 மணி இருக்கும். 9:30 மணிக்கு இவ்வளோ கூட்டம்னா பார்த்துங்களேன்.
மன்னார்குடியை சுற்றி நீங்களும் இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் வந்து எப்படியா இருந்தாலும் ஒரு 8:30லேருந்து 9 மணிக்குள்ளே தாங்க சாமியோட புறப்பாடு நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கும் பார்க்கணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா ப்ளீஸ் கொஞ்சம் டைம் ஒதுக்கி சாமி புறப்பாடை நீங்களும் வந்து நேரடியாக தரிசனம் பண்ணுங்கள். பாருங்களேன், மக்களை பாருங்களேன், சொல்ல முடியாதுங்க, அவ்வளோ மக்கள் சாமியை தரிசனம் பண்ணுறதுக்காக வராங்க. இதில் ஹைலைட்டே வந்து நம்ம செங்கமலம் தாங்க. எவ்வளோ கூட்ட நெரிசலாக இருக்கட்டும், வான வேடிக்கையெல்லாம் நமக்கே பயமாக இருக்குங்க. காது அப்படியே கிளியும், அந்த அளவுக்கு வான வேடிக்கை போடுவாங்க. ஆனால் எங்கள் மகாராணி அப்படியே கெத்தாக அப்படியே பொறுமையாக நின்று அவங்க நடைய பாருங்களேன், அழகோ அழகு தாங்க. அவ்வளோ ஒரு பொறுமையாக நின்று அவ்வளோ ஒரு அழகாக அந்த சாமியோடையே அந்த செங்கமலம் வந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. கண்கொள்ளா காட்சியாக இருக்குன்னா வச்சுங்களேன். கிட்டத்தட்ட யானைக்கால் மண்டபத்துலேருந்து கோயில் வாசல் வரையும் வர்றதுக்கே மணி கிட்டத்தட்ட 10:30 மணி ஆகிடுது. அதுக்கப்புறம் 4 மாட வீதியும் சுற்றி கிட்டத்தட்ட சாமி வரத்துக்கு எவ்வளோ நாழி ஆகும் அப்படிங்கிறது தெரியல. அதுக்குள்ளே நாங்கள் வீட்டுக்கு வந்துடுவோங்க. சாமி இன்னைக்கு ராஜ கம்பீரமாக ராஜ அலங்காரத்தில் அப்படியே கண்கொள்ளா காட்சியாக இருந்தாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோடய Sivakalai Vlogs subscribe and follow பண்ணுங்கள்.